BuyMote E-Shopping. இங்கே உங்களுக்கு தேவையான பெஸ்ட் குவாலிட்டியான க்ரோசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் போய் ஷாப்பிங் பண்ணி பாருங்கள் BuyMote இ ஷாப்பில்.
ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை விட திருப்தியான வாழ்க்கை தான் சிறந்தது. ஏன்னா வெற்றி அடுத்தவர்களால் அளவிடப்படுறது, ஆனால் திருப்தி அப்படி இல்லை. திருப்தின்றது நம்ம ஆத்மார்த்தமாக நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது தான் ஒரு திருப்தியான வாழ்க்கை. இந்த திருப்தியான வாழ்க்கையை யாரால் வாழ முடியாதுன்னா பணம் வச்சுருக்கோங்க, பணக்காரவங்களாக இருக்கவங்க, பேரோடும் புகழோடும் அவங்க எல்லா வகையான வெற்றியையும் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ முடியாமல் இருப்பாங்க. அதுக்கு காரணமே அவங்கக்கிட்ட இருக்கிற பேரும் புகழும் தான். இந்த பேரும் புகழும் கிடைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான ஒரு சுதந்திரமான வாழ்க்கை முடிவுக்கு வந்துடுது. அதனால் ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை அவங்களால வாழ முடியறதில்ல. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் அளவோட சம்பாரித்து, தேவைக்கு அதிகமாக இல்லாமல் தேவைக்கு அளவாக நம்மக்கிட்ட எது இருந்தாலும் அதோடு வாழ்கிறது தான் ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை. அதனால் நாம் எல்லாருமே ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறதை விட ஒரு திருப்தியான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு நினச்சாலே போதும், நாம் எப்பவும் சந்தோஷமாக இருக்க முடியும். எனவே நிம்மதியுடனும் சுதந்திரமாகவும் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ இந்த இரவு இனிதாய் கழிய எல்லோருக்கும் என் இனிய இரவு வணக்கம். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்களும் சிந்தித்து செயல்படுங்கள்.